வணக்கம் நேயர்களே. இந்த வாரம் எப்படி? இதில் 10th August 2025 16th August 2025 வரைக்கும் கிட்டத்தட்ட ஆடி மாதத்தின் இறுதி நாள் முடிகின்ற வரையிலும், அதாவது ஆடி 31 முடியுது. இந்த ஆடி 31ஆம் தேதி வரைக்கும் இந்த 16ஆம் தேதி டேட்டுங்கிறது வரும். அந்த அடிப்படையில் இந்த வாரத்தில் என்ன நல்லது ஸ்பெஷலாக ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடி கிருத்திகை இந்த வாரத்தில் இருக்குது. அது மீண்டும் மீண்டும் சொல்லணும்னா, பெண்கள் குதூகூலமாக கோயில்களுக்கு சென்று அம்மனை வழிபடுவதற்கு சிறந்ததொரு நாளாக ஆடி கிருத்திகை உண்டு. அதுபோல் பௌர்ணமி முடிஞ்சு 4வது நாளாக வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி தான் சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவோம். இந்த சங்கடகர சதுர்த்தி இந்த வாரத்தில் கண்டிப்பாக இருக்குது. இதெல்லாம் பார்த்து நீங்கள் இறைவனை வழிபடுவதற்கும் விரதங்கள் இருப்பதற்கும் பயன்படுத்திக்கோங்க. பொதுவாக சங்கடகர சதுர்த்தியை எல்லா வீடுகள்லையும் வழக்கமாக கோலக்கட்டையெல்லாம் பண்ணி பிள்ளையாரை கும்பிடுறது பழக்கம். அதெல்லாம் நீங்களும் பண்ணலாம். இதுபோல் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்குற போது, முதலாவதாக மேசராசி நேயர்கள். இந்த மேசராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வாரத்து செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய 4ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய வீடு மனை வாசல் அடிப்படை வசதிகள், தாய் நலம், மனநலம் என்று சொல்லக்கூடிய அனைத்திற்கும் சம்பந்தப்பட்ட சந்திர பகவான் சூரியனிலிருந்து 7ஆம் இடத்தை கடந்து 8, 9 என்று சொல்லக்கூடிய அந்த பின்னாடி பார்த்து வரக்கூடிய தேய்பிறை கால சந்திரனாக இருக்கிறார். ஆக இந்த வாரத்தை பொறுத்தளவு நீங்கள் செய்கின்ற பணிகளிலே நீங்கள் எந்த துறைகளில் இருந்தாலும் அந்த துறைகளிலே நீங்கள் ஆற்றுகின்ற அந்த பணிகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பொதுவாக மேசத்தில் பிறந்தவர்களுக்கு கவனச்சிதறல் என்று சொல்லக்கூடியது இந்த வாரத்தில் இருக்கிறத பார்க்கலாம். அது பெரியவர்களுக்கே இருக்கும் என்றால் இளம் பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கும் என்று நீங்களே தீர்மானியுங்கள். வீட்டில் குழந்தைகளுக்கும் பேரண்ட்ஸுக்கும் டீச்சர்ஸுக்கும் மத்தியில் ஒரு சின்ன ஒரு கான்ஃப்ளிக்ட் அல்லது ஒரு போராட்டம் நடந்த மாதிரி எல்லாம் தெரியும். இதை பொறுமையாக டீல் பண்ணி குழந்தைகளோடு இணைந்து செயலாற்றுவது என்பது ரொம்ப தேவை. அதே போல் மேசத்தில் பிறந்தவர்களுக்கு 3ஆம் இடத்துல போய் குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறாங்க. இது எந்த முயற்சி எடுத்தாலும் எதுவும் நடக்கலையே சார் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் வருகின்ற வருமானங்களுக்கு குறைபாடு இருக்காது. 9ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது நிச்சயமாக வருமானத்துக்கு குறைபாடு இருக்காது. ஓடி போனவனுக்கு 9ல குரு இருந்தால் சென்ற இடத்துல ராஜான்னு சொல்ல பழமொழிகள்லாம் உண்டு. அந்த அடிப்படையில் எங்கேயாவது தூர தேசங்களுக்கு பயணம் பண்ணுறது, வேலை நிமித்தமாக பயணம் பண்ணுறது, புதிய ப்ரொமோஷனுக்காக பாடுபடுவது, இப்படிப்பட்ட அனைத்து நிகழ்வுகளிலும் உங்களுக்கு அதெல்லாம் முன்னேற்ற பாதையை பார்த்து வந்து கொண்டுதான் இருக்கும்.
குறிப்பாக உங்களுக்கு ஏழரை சனியும் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கிறதுனால இந்த இளம் பருவத்து பிள்ளைகளாக ஒரு 25-26 வயசுடைய ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே தேவையில்லாத ஒரு மனக்கவலை, தேவையில்லாத ஒரு பயச்சிந்தனைகள், தேவையில்லாத சந்தேகங்கள், குழப்பங்கள் இப்படியெல்லாம் கூட இந்த வாரத்து செய்திகளிலே வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இவைகளெல்லாம் கொஞ்சம் தன்னடக்கத்தோடு இந்த வாரம் இறுதி வரைக்கும் இப்படி ஒரு மாதிரியை கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்பதிலே குறைகள் இல்லை. இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்து செய்திகளில் பார்த்தீங்கன்னா தொழிலில் கவனமாக இருக்கணும், பேச்சுவார்த்தைகளில் கவனமாக இருக்கணும், நட்புல கவனமாக இருக்கணும், சந்தேகப்படக்கூடாது, குறை சொல்லக்கூடாது, குற்றம் சுமத்தக்கூடாது. இப்படியான விஷயங்களை எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கவனிக்கணும். அதுவும் குறிப்பாக குடும்பத்துக்குள்ளேயும் இதையெல்லாம் நீங்கள் கவனமாக வச்சுக்கணும். இவ்வளவு மோசமாக இருக்குதா அப்படிங்கிறதுல விஷயம். கவனச்சிதறல்கள், மனச்சிதறல்கள், மனக்குழப்பங்கள் இதெல்லாம் கொஞ்சம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதையும் தவிர்த்து நீங்கள் வாழ்ந்து காட்ட முடியும். ரிஷபம் ராசினியர்களே, இந்த ரிஷபத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்து செய்திகளில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன் குருவோடு சம்பந்தப்பட்டு இரண்டாம் இடத்தில் வீற்றிருக்கிறார். கனகச்சிதமாக உங்களுடைய பேச்சாற்றல் எல்லாம் இந்த வாரத்தில் மிக சிறப்பாக வெளியில் வரும். இவர்கிட்ட கூட இவ்வளவு திறமைகள் இருந்திருக்கா அப்படின்னு மற்றவர்கள் வியப்பாக பார்க்கின்ற அளவிற்கு உங்களுக்கு உங்களுடைய திறமைகள் வெளியில பளிச்சிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதிலும் இந்த இளம் குழந்தைகள் பாட்டு கிளாஸுக்கு போகிறது, டான்ஸ் கிளாஸுக்கு போகிறது, இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் கற்றுக்கிறது, இப்படிங்கிற தன்மைகளிலே இந்த வாரத்திலே நிறைய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக சிலதெல்லாம் சாதிக்க புறப்படும். சொல்லுவோமா இல்லையா, குருவை மிஞ்சிய சிசிய பிள்ளைங்களா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த வாரத்தில் இளம் பிள்ளைகள் சாதனைகள் செய்வதற்கும் சாதிப்பதற்கும் அவர்கள் திறமைகளை வெளிக்காட்டுவதற்கும் மிகச் சிறந்த வாரமாக இருக்கிறத பார்க்கலாம். சில குடும்பங்களிலே நல்ல வார்த்தைகள் பேசுவது, சுப செய்திகள் பேசுவது, சுபமான இடங்களுக்கு சென்று வருவது, இறைவனை வணங்கி வருவது, சொந்த பந்தங்களை பார்ப்பது, கொண்டாடுவது, குதூகூலப்படுவது, இப்படிப்பட்ட வாய்ப்புகளும் நிறைய பேருக்கு உண்டு. அப்போ இதற்கெல்லாம் தேவைப்படுகிற பண விஷயங்கள் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா வருமானத்துக்கு குறைபாடு இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் நினைத்தபடி உங்களுடைய வருமானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கு. அதே போல உங்களுக்கு மூன்றாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் குருவுக்கு 8ஆம் இடத்தில் வந்து வீற்றிருக்கிறார். அப்போ புதுசாக யாரையாவது பார்த்து பேசுனீங்கன்னா உங்களோட ரகசியங்களை பரிமாறிக்காதீங்க. உங்ககிட்ட என்ன இருக்குங்கிறத மற்றவங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டாம். யாருக்காவது கடன் கொடுத்தா கூட இந்த வாரத்தில் திருப்பி வருதுங்கிறது கொஞ்சம் கஷ்டப்படும். இதையெல்லாம் கொஞ்சம் நீங்கள் பரிசீலித்து தான் செயல்படணும். இதே ஒரு பணத்தை வச்சு பணம் பண்ணுகிற ஃபைனான்ஸ் கம்பெனி நடத்துகிற தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு கூட இந்த வாரத்தில் நீங்கள் யாருக்காவது பணம் கொடுத்தீங்கன்னா அது வாங்குறதுக்குள்ள பெரிய சிக்கலாக பெரிய கஷ்டமாக இருந்ததுங்கிறத உணரும்படியாகிறதெல்லாம் கொஞ்சம் உண்டு.
4ஆம் இடத்திலே கேது பகவான் வீற்றிருக்கிறார். அந்த கேதுவுக்கு 6ஆம் இடத்துல போய் சந்திரன் இருக்கிறார். தாயின் உடல்நிலைகளிலே சற்று கவனம் எடுத்துக்கணும். பயணங்களில் கவனமாக இருக்கணும். உங்கள் வண்டிக்கு இன்சூரன்ஸ் போடணுமா, எல்லாம் ஒழுங்காக வச்சுருக்கிறீங்களா, இப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. வீணா எங்கேயாவது நின்று ஃபைன் கட்டுற மாதிரியான வாய்ப்புகளுக்கு உட்பட வேண்டாம். மிதுனம் ராசி நேயர்களே, இந்த மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்து செய்திகள் கேட்டீங்கன்னா வாரத்தின் ஆரம்பம் என்று சொல்லக்கூடியது கொஞ்சம் பொருளாதார பற்றாக்குறை ஏற்பட்டது போல ஒரு 2 நாட்களுக்கு தெரியும். கடன் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்கிறான், வர வேண்டிய பாசம் வசூலாக மாட்டேங்குது, என் காசை வச்சுக்கிட்டு கேட்டால் கூட கொடுக்க மாட்டேன்றானே, இப்படி என்று சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பண ரீதியாக இப்படிப்பட்ட அனுபவங்கள் ஏற்படுகிற வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் ஒரு 2-3 நாட்களுக்கு இந்த வாரத்தின் முற்பகுதியில் அப்படி இருக்கும். பிற்பகுதி உங்களுக்கு சாதகமாக மாறும். அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அதே போல் மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு 2ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறார். உங்கள் முயற்சிகளை நீங்கள் கடுமையாக எடுக்கணும். உழைப்பை நீங்கள் கடுமையாக காட்டியாகணும். எல்லாரும் 8 மணி நேரம் வேலையை விட்டு போயிடுறான் சார், என்னை மட்டும் 10 மணி நேரம் உட்கார சொல்கிறாங்கிறதெல்லாம் இந்த வாரத்தில் நடக்கும். உங்களை வேலை செய்கின்ற இடங்களில் சும்மாவாவது நோண்டி பார்ப்பாங்க, இவரை கிளறி பார்ப்போம், இவர் என்ன கொட்டுறாருன்னு பார்ப்போங்கிற மாதிரி உங்களை சோதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் நீங்கள் அமைதியை காத்து நீங்கள் கெட்டிக்காரனாக தப்பிக்கணும். இதே போல் 3ஆம் இடத்துல போய் கேது அமர்ந்திருக்கிறார். இது சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா உங்களை விட வயதில் குறைந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு துன்பங்கள் ஏற்படலாம். அல்லது கண்ணு, காது, மூக்கு, தொண்டை போன்ற உடல் துவார வியாதிகளின் மூலமாக உங்களுக்கு உடம்பு பாதிக்கப்படலாம். இதுக்கெல்லாம் மருத்துவத்தின் மூலமாக தீர்வுகளும் கண்டிப்பாக கிடைக்கும். இதே போல வாரத்தின் இறுதி நாட்களிலே 2 கூடையவன் குடும்பாதிபதியாக பணத்துக்கு சம்பந்தப்பட்ட தனாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் மேசத்திற்கு வந்து அமர்கிறார். அப்போ கண்டிப்பாக லாபங்கள் வந்துடும். ஆரம்பத்தில் இருந்த குழப்பங்கள் இப்போ வாரத்தின் இறுதி நாட்களில் இருக்காது. பணம் தாராளமாக கையில் வரும். சொந்த தொழில் சுய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் கண்டிப்பாக நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. சனி 10ல் இருக்கிறதுனால கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும், பேசுறதுல கவனமாக இருக்கணும், உடம்பை நல்லா பார்த்துக்கணும், நேரத்துக்கு சாப்பிடணும், நிம்மதியை தூங்கணும், உடம்பையும் மனசையும் கரெக்டாக வச்சுக்க வேண்டியது இந்த வாரத்தின் மிக முக்கியமான நோக்கமாக நீங்கள் எடுத்துக்கணும். இதில் 9ல் ராகு பகவான் வீற்றிருக்கிறார். இந்த ராகுவையும் இந்த சந்திரன் கடந்து கொண்டு தான் வரப்போகிறார். அப்போ என்னாகும்னா பெற்றோர்களில் குறிப்பாக தாத்தா, அப்பா இப்படி வயது முதிர்ந்தவர்கள் இருந்தால் அவருடைய உடம்பை படுத்தும், இல்லை அவங்களோடு உங்களுக்கு கொஞ்சம் கான்ஃப்ளிக்ட் உருவாகும். இப்படிங்கிறதையும் கொஞ்சம் நீங்கள் கவனித்து கொள்ள வேண்டும். கடகம் ராசி நேயர்களே, இந்த கடகராசி நேயர்களுக்கு இந்த வாரத்து செய்திகளை பார்த்தீங்கன்னா ராசிக்கு 7ஆம் இடத்துல போய் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். அவர் தேய்பிறை சந்திரனாக புறப்பட்டாலும் கூட 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரத்தில் அமர்வது என்பது ஒரு நெஞ்சுரமிக்க, ஒரு தைரியமான, எதையும் தீர்க்கமாக தெரிந்து கொள்ளுகின்ற, விடமாட்டேன் நான் பார்க்குற பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியத்தோடு போராடி களத்திலே நின்று சாதிக்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் உண்டு. இது இளம் பிள்ளைகளுக்கு மிக பிரமாதமாக இருக்கிறத பார்க்கலாம். படிக்கின்ற பிள்ளைகள் திடீரென்று ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விளையாட்டுத் துறைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு அபரிமிதமான சிறப்பம்சங்கள் கிடைக்கும். இருந்தாலும் 9ல சனி இருக்கிறதுனால யாருக்கிட்டையும் ரகசியத்தை பரிமாறாதீங்க. நீங்கள் வாட்டில் உங்கள் வேலையை பாருங்க, ஓடுங்க, விளையாடுங்க, பேரிடுங்க, புகழ்வாங்க, வீட்டுக்கு போங்கங்கிற மாதிரி இருக்கணும். அதே போல் 2ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். இந்த கேது 2ஆம் இடத்துல இருந்தால் தவறான வார்த்தைகள் உங்களுக்கு தெரியாமையே வாயிலிருந்து வந்துடும். நான் ஒன்று நினைச்சேங்க, ஆனால் சொல்றது இப்படி சொல்லிட்டேன், என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அப்படிப்பட்ட தன்மைகள் இந்த வாரத்தில் கொஞ்சம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக வச்சுக்கணும். இதே போல் 8ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். கொஞ்சம் வயிற்று கோளாறுகள், ஜீரண கோளாறுகள், இப்படிப்பட்ட குடல் வியாதிகள் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது கட்டாயம். இதே போல் சனி பகவான் 9ல உட்கார்ந்ததுனால தந்தை வழி சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் அல்லது சேர்த்து வைத்த காசு பணம் சொத்து சுகங்களிலே மாற்றங்கள், இப்படிப்பட்ட திடீர் லாபங்கள் இதெல்லாம் கூட ஒரு பக்கம் உங்களுக்கு கை கொடுக்கும். இருந்தாலும் மூத்தோர்களோடு கொஞ்சம் அனுசரித்து போகணும். வயதில் மூத்தவர்கள் உங்கள் முன்னாடி நின்னாங்கன்னா பேசுறதுலேருந்து பழகிறதுலேருந்து எல்லாத்துலேயும் கவனம் கொள்ளணுங்கிறது கட்டாயம். ராசிக்கு 10ஆம் இடத்துல தான் இந்த வாரத்தில் சந்திரன் உங்கள் ராசிக்கு முற்று பெறுகிறார். அப்போ வாரத்தின் ஆரம்பம் என்பது 7ல துவங்கி 7, 8, 9, 10ல முடிக்கிறார். 10ஆம் இடமும் கேந்திரமாக இருக்கிற காரணத்தால் வாரத்தின் இறுதி நாட்கள் சக்சஸ்ஃபுல் டேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு கடகத்தில் பிறந்தவர்களுக்கு மிக அற்புதமாக இருக்கக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம். சிம்மம் ராசி நேயர்களே, இந்த சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்து செய்திகளை பார்த்தால் ராசிக்கு 12ஆம் பாவாதிபதி 6இல் மறைகிறார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. ஆனால் சந்திரன் போய் 6ல் மறைகிறதுனால கொஞ்சம் நீங்கள் சூடு சொரண ரோஷம் மானம் இப்படிங்கிறத கையில் வச்சுக்கிட்டு நீங்களே அவஸ்தைப்படக்கூடாது. யாருக்காவது வாக்குறுதி கொடுக்கணும்னா இன்னைக்கு கொடுக்காதீங்க. இந்த வாரத்தில் முடிஞ்சால் கொடுத்துட்ற வாங்க அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு வா அப்படின்னு சொல்கிற பழக்கத்தை இந்த வாரத்து செய்திகளில் வச்சுக்காதீங்க. 6ஆம் இடத்துல சந்திரன் அமர்வது என்பது எதிர்வினைகள் ஆற்ற ஆரம்பிக்கும். கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் இடம் கிடைச்சதுன்னா மற்றவங்க வந்து நைஸாக குழப்பிட்டு போகிற எண்ணங்கள் வாய்ப்புகள் எல்லாம் உங்களை சுற்றி நிறைய இருக்கும். அதனால் யாரையும் பக்கத்தில் ரொம்ப க்ளோஸாக வச்சுக்க வேண்டாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக நீங்கள் வாட்டில் பண்ணிக்கிட்டு போங்க. சில குடும்பங்களில் கணவன் மனைவி குடும்ப உறவுகளிலே தர்க்கவாதங்கள் தகராறுகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. எதையாவது ஒரு உருப்படாத பிரச்சனை கையில் வச்சுக்கிட்டு ரொம்ப வேகமாக போராடிக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியும். இதெல்லாம் கொஞ்சம் விட்டு தொலைக்கணும். ஏன்னா சந்திரன் ராகு ரெண்டு பேருமே சேர்ந்து 7ஆம் இடத்தில் பயணம் பண்ணுகின்ற ஒரு 2 நாட்கள் இந்த வாரத்தில் இருக்கு. நீங்களே கூட மனவிரக்தி, ஒரு கோபதாபங்கள், எண்ணங்களிலே ஒரு தாழ்மையான எண்ணங்கள், உங்களை நீங்களே இம்சை பண்ணிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள், வாய்ப்புகள், இப்படிப்பட்ட மன ஓட்டங்கள் எல்லாம் இந்த வாரத்தில் கொஞ்சம் உங்களுக்கு தெரிய வரும். இருந்தாலும் ஒரு பக்கத்தில் குரு பகவான் பார்வையில சந்திரன் ராகு இருக்கிறதுனால பெரிய கேடுபாடுகள் வந்து வராது. நீங்கள் செய்கின்ற பணிகளை நீங்கள் செய்து கொண்டே செல்லலாம்.
சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல லாபங்கள் உண்டு. புதிய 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 ஒரு அனுகூலங்களையும் ஒப்பந்தங்களையும் புதிய பார்ட்னர்ஷிப்போ புதிய தொழிலுக்கு தேவைப்பட்ட பண வரவுகளையோ இப்படியெல்லாம் மற்றவர்கள் மூலமாக துணைகளை எடுத்துக்கொண்டு வாழுகின்ற இப்படிப்பட்ட நல்ல செய்திகளும் இந்த வாரத்தில் நீங்கள் இருக்கிறத பார்க்க முடியும். கன்னிராசி நேயர்களே, இந்த கன்னிராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வாரத்து செய்திகளில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடிய புத பகவான் வலுவிழந்திருக்கிறார் அல்லது சூரியனோட சம்பந்தப்பட்டு இப்படிப்பட்ட நிலைகளை பார்க்கிற போது கொஞ்சம் சந்தேக எண்ணங்கள், சோம்பேறித்தனங்கள், சுகபோக வாழ்க்கை, ரொம்ப உல்லாசமாக ஓய்வா அப்படி போகலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தெரியும். ஆனாலும் உங்களுடைய ராசிக்கு 11 கூடிய சந்திரன் 5ஆம் இடத்துல துவங்கி பயணத்தை துவக்குகிறதுனால நீங்கள் வருங்காலத்தை முன்னாடி வச்சுக்கிட்டு போட வேண்டிய திட்டங்கள், உழைக்க வேண்டிய உழைப்பு, இந்த வேலைக்கு செல்றவங்க கூட ஜாலியாக ஊர் சுற்றுறதுக்காக 2 நாள் லீவ் போடுறேன் இப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் இந்த வாரத்தில் வரும். கம்பெனி லீவு கொடுத்தா போங்க, கட்டாயப்படுத்தி அவங்களை இம்சை பண்ணி லீவ் எடுத்துகிட்டு போகாதீங்க. ஏன்னா இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களை நீங்களே தேவையில்லாத செலவுகளுக்கும் தேவையில்லாத வெட்டி செலவு, வீண் விரயங்கள், வீணாக நேரத்தை காலி பண்ணுறது இப்படிங்கிற சிந்தனைகள் எல்லாம் இந்த வாரத்தில் இருக்கிறத பார்க்கலாம். மற்றபடி பெரிய ஆபத்துகள் தொல்லைகள் ஒன்றும் வராது. சந்திரனும் ராகுவும் இணைந்து 6ஆம் இடத்துல போகிறது கொஞ்சம் மனக்குழப்பம், யாருடைய கொண்ட வாக்குவாதம் பண்ணுறது, சண்டை போடுறது இப்படிங்கிற தன்மைகளும் ஒரு பக்கத்தில் இருக்கும். குறிப்பாக வேலைக்கு செல்லக்கூடிய இளைஞர்கள் கொஞ்சம் வாக்குவாதம் பண்ணாமல் பார்த்துக்கணும். இதே போல 7ஆம் இடத்துல சனி இருக்கிறார். இந்த சனி பகவான் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறதுனால எது தர்மம், எது நியாயம், எது சத்தியம் என்று சொல்லக்கூடியதுல ரொம்ப தெளிவாக நீங்கள் இருக்கணும். இது என் வேலை இல்லை, நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு அப்படி ஒதுக்கி தள்ளக்கூடாது. வேலை செய்கிறாங்கல்ல 100% நீங்கள் சகிப்புத்தன்மையோடு உங்களுடைய பணிகளை முடிக்கணும். சனி பகவானை பொறுத்தளவு 7ஆம் இடத்தில் இருந்தால் திக் பலத்தில் அமர்ந்திருக்கிறார். உங்களுக்கு கூடவே வரக்கூடியவங்க உங்களை தூக்கி வச்சு கொண்டாட ரெடியாக இருப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் அதை புரிஞ்சிக்காமல் வாக்குவாதம் பண்ணுறது, இல்லை நீ ஆச்சு நானாச்சுங்கிற மாதிரியான விஷயத்தை இந்த வாரத்தில் கடைப்பிடிக்காதீங்க. அதுபோல் 10ஆம் இடத்துல குரு இருக்கிறார். இந்த 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கூட ஒரு பக்கத்தில் பார்த்தால் கொஞ்சம் இடமாற்றங்கள் அல்லது பேசியே காலத்தை ஓட்டுறது இப்படிப்பட்ட தன்மைகள் ஒரு பக்கம் ஏற்படும். இருந்தாலும் 2ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது பெரிய தகராறு பிரச்சனைக்கு போக மாட்டீங்க. உங்களை நீங்கள் ஒரு சுய கட்டுப்பாடோடு வைத்து கொண்டு வளர்வதற்கும் வாழுவதற்கும் உழைப்பதற்கும் களத்தை தேடி செல்லுவதற்குமான முயற்சிகளை விடாமல் கடைப்பிடிக்கணுங்கிறது இந்த வாரத்து தகவல். இந்த வாரம் மோசம்னு சொல்றதை விட ஒரு குழப்பமா தெரியுது இப்படிங்கிற மாதிரியான சந்தர்ப்பங்கள் எல்லாம் நிறைய இருக்கிறத பார்ப்பீங்க.
துலாம் ராசி நேயர்களே, துளாராசி நேயர்களுக்கு இந்த வாரத்து செய்திகளில் பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவாதிபதி 4ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றமான ஒரு புரட்சிகரமான முன்னேற்றங்கள், இதெல்லாம் என்னால் பண்ண முடியுமா, பண்ணி காட்டியாச்சு, இதெல்லாம் எனக்கு கிடைக்குமா, கிடைச்சிருச்சு, இதையெல்லாம் நம்ம பண்ண முடியுமா, பண்ணி முடிச்சாச்சு, இப்படிப்பட்ட எல்லா விதமான நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளுகின்ற வீர தீர சகாப்தங்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் இருக்கிறத பார்க்கலாம். குறிப்பாக வண்டி வாகனம் ஓட்டுறவங்க கொஞ்சம் கவனமாக ஓட்டுங்க. 4ஆம் இடத்துல சந்திரன் இருந்து அவர் 5ல் ராகுவோட சம்பந்தப்படுகிறதுனால கொஞ்சம் வண்டி வாகனங்கள் மூலமாக செலவுகளோ கஷ்டங்களோ துன்பங்களோ இதெல்லாம் சில பேர்களுக்கு வர ஆரம்பிக்கும். இந்த ராகுன்னு சொன்னாலே ஒரு பெரிய ரோடு இருக்குது, இன்னும் என்ன அப்படின்னு மாதிரி ஆக்சிலேட்டர் கொடுத்து ஓட்டக்கூடாது. அது எங்கேயாவது குறுக்க யாராவது வருவாங்க அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு தான் நீங்கள் வண்டி ஓட்டணும். இதில் சந்திரன் ராகு காம்பினேஷன் தேவையில்லாத பேராசைகளை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். இதையும் சற்று கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொள்ள வேண்டும். எதிரிகள், நோய்கள், கடன்கள், சட்டம், வழக்கு, துன்பம் இப்படிங்கிறதுல பெரிய துன்ப துயரங்கள் ஒன்றும் வராது, பயப்பட வேண்டாம். 6ஆம் இடத்திலே சனி இருப்பது என்பது முன்னோர்கள், மூத்தோர்கள், யாரென்று தெரியாதவர்கள், இப்படிப்பட்ட அனைவருடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு பரிபூரணமாக தொழிலுக்கு பயன்படியாக கிடைக்கும். அதுபோல 9ல குரு இருக்கிறார். இந்த 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வீட்டுக்குள்ள சுப செய்திகள், சுபகாரியங்கள், உங்கள் வீட்டில் பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் திருமண வயதுகளில் இருந்தால் அவர்களுக்கு கனகச்சிதமாக கல்யாணம் பற்றி யோசிக்கிறது, பேசுறது, இப்படிங்கிற அனைத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் ஃபைலை கையில் தூக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. இப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த துலாத்தில் பிறந்தவர்கள் இந்த மாதத்தில் நினைத்ததை சாதிக்கலாம், நினைத்தபடி வாழ்ந்து காட்டலாம். வருமானங்களுக்கு குறைபாடே இருக்காது. திடீர் அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். எங்கேயோ இருந்து வரக்கூடிய தகவல் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிரமாதமான முன்னேற்றத்தை கொடுக்கும். சில பேர் வெளிநாடுகளுக்கு போயிருப்பீங்க, அங்கே போய் வீடு வாங்கணும், கார் வாங்கணும் இப்படிங்கிற அந்த எண்ணங்கள் எல்லாம் கூட இந்த வாரத்திலே யோசிப்பதற்கும் அந்த யோசனைகளை வழிநடத்துறதுக்குமான வாய்ப்புகள் அநேகம் இருக்கிறத பார்க்க முடியும். விருச்சகம் ராசி நேயர்களே, இந்த விருச்சக ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா 9ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் தேய்பிறை சந்திரனாக 3ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். இது ஒரு விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடியது. நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், தொட்டதெல்லாம் துலங்கும் என்று சொல்லுகின்ற, குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் உங்களுடைய உழைப்பு வீண் போகாது. உங்க முயற்சி வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களை விட வயதில் குறைந்தவர்கள் மூலமாக ஏராளமான சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய இடங்களுக்கு செல்வது, புதுமைகளை படைப்பது, புதிய நோக்கங்களில் வாழ கற்றுக்கொள்றது, இப்படிப்பட்ட தன்மைகள் ஒரு பக்கம் உருவாக ஆரம்பிக்கும். தைரிய வீரியத்தோடு போராடி உங்களை நீங்கள் வளப்படுத்திக் கொள்ளுகின்ற காட்சிகள் இந்த வாரத்தில் உங்களுக்கே புரியும்.
அது மட்டுமல்ல, 4ஆம் இடத்திற்கும் அந்த சந்திரன் ராகுவோடு செல்லுவார். சில குடும்பங்களில் மட்டும் பெற்ற தாயாரின் உடல்நிலைகளிலே சற்று கவனம் எடுத்துக்கணும். வண்டி வாகனம் ஓட்டுகிற போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாகனத்தையே தொழிலாக வைத்து கொண்டிருப்பவர்கள் அதுக்குண்டான லைசன்ஸோ அந்த புத்தகத்தின்படி இன்சூரன்ஸு இப்படியெல்லாம் ஒழுங்காக இருக்குதா, டேக்ஸ் கட்டிருக்குதா இப்படிங்கிறத கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். குழந்தைகளின் வளர்ச்சிக்காக இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றமான ஒரு திட்டமிடுதல் எல்லாம் இதில் நடக்கும். 5ஆம் இடத்திலே சனி கூட போய் சந்திரன் சேர ஆரம்பிப்பார். இந்த காலகட்டத்திலே பிள்ளைகளை மையப்படுத்தி பிள்ளைகளுக்காக வேண்டியவனற்றை செய்யக்கூடிய இப்படிப்பட்ட அநேக முன்னேற்றங்கள் ஒரு பக்கத்தில் இருக்கும். தந்தை வழி சொத்துக்கள், தாய் வழி சொத்துக்கள் மூலமாக அநேக நன்மைகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பிரிபடாத சொத்துக்கள் எல்லாம் பிரித்து கொள்ளுகின்ற வாய்ப்புகள் ஒரு பக்கத்தில் வரும். நினைத்தது நடக்கும், தொட்டது தொடங்கும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு இந்த வாரத்து செய்திகள் சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று வாருங்கள். உங்களுக்கு வேண்டியனவற்றையெல்லாம் பெற்றுக்கொள்ளுகிற வாய்ப்புகளை இந்த குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிற காரணத்தினால அந்த திருச்செந்தூர் முருகனோ வேலவனோ உங்களுக்கு வேண்டியனவற்றை செஞ்சு கொடுப்பாங்க. இந்த 2ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது தன குடும்ப வாக்காதிபதியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் வளம் பெறும். வீட்டுக்குள்ள சந்தோஷம் கிடைக்கும். நீங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியும். யாருன்னு தெரியாதவங்க மத்தியிலையும் புகழ் பெற்று கொண்டு வாழுகின்ற சகல சிறப்புகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கொஞ்சம் தேய்பிறை சந்திரனாக இருக்கிறதுனால அட்டமாதிபதி தேய்பிறை சந்திரனாக இருப்பது என்பது உடம்புக்கும் மனசுக்கும் நோய்களற்ற வாழ்க்கைக்கும் உடம்புல இருந்த வியாதிகளுக்கு கூட ஒரு நல்ல மருந்து கிடைச்சது, டாக்டர் பாட்டம் சரியாயிடுச்சு இப்படி சொல்லுகின்ற அளவிற்கு நல்ல முன்னேற்றங்கள், உடல் வளம் மன வளம் இந்த ரெண்டுமே உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியும். நீங்கள் யாருக்காவது உதவி பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கட்டாயம் பண்ணி முடிச்சிருவீங்க. பொதுவாகவே இந்த தனுசுவில் பிறந்தவர்களுக்கு உற்றார் உறவுகள், அந்த நட்பு வட்டாரங்கள் இதெல்லாம் கொஞ்சம் சிறப்பாக அமையும். அதிலே சில பேர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அகலக்கால் வச்சு எல்லாத்தையும் பண்ணி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது இந்த வாரத்தில் நீங்கள் நினைத்தது செஞ்சுக்க முடியும். இதில் குறிப்பாக 3ஆம் இடத்துல சந்திரனும் ராகும் இருக்கிறதுனால சில குடும்பங்களில் அண்ணன் தம்பி சொந்த பந்தம் உற்றார் உறவுகளுக்குள்ள கொஞ்சம் வாக்குவாதமோ மனக்கிலேசமோ கருத்து பேதமோ அல்லது நோய் நொடிகளால் யாராவது ஒரு பாதிக்கப்பட்ட செய்திகளோ இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் இது தற்காலிகமே தவிர நிரந்தர கொடுமைகளோ குற்றங்களோ நடக்க வாய்ப்புகள் இல்லை. குரு பார்வை பெற்றிருக்கக்கூடிய சந்திரன் குருச்சந்திர யோகம்னு சொல்லுவோம். அங்கதான் ராகு பகவானும் வீற்றிருக்கிறார். இளம் தம்பதிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு பிள்ளை பேர் பெற்றுக் கொள்ளுகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு மருத்துவம் சென்றாலும் செல்லாவிட்டாலும் இயற்கையாகவே பிள்ளை பேர் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இப்படியாக இந்த தனுசுல பிறந்தவங்களுக்கு வீடு, மனை, வாசல், அடிப்படை வசதிகள் ஏராளமான நன்மைகள் உண்டு. சில குடும்பங்களில் சில பேர் வாகனத்தை மாற்றிக்கொள்வதற்கான முயற்சிகள் கிடைக்கும். 4ஆம் இடத்துல சனி இருப்பதனால நில புலன்களிலிருந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்கப்படும். இயற்கையாக வாழக்கூடியவர்களுக்கு பெருத்த வருமானங்கள் கிடைக்கும். இந்த ஆட்டுப்பண்ணை, கோழி பண்ணை, மாட்டு பண்ணை இப்படி சம்பந்தப்பட்ட துறை சம்பந்தப்பட்டவர்களுக்கு நல்ல வளமும் வளர்ச்சியும் பணமும் பொருளாதார முன்னேற்றங்களும் இருப்பதை பார்க்க முடியும். பொதுவாகவே தனுசுல பிறந்தவங்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். உறுதியாக உங்களுக்கு பெரிய நட்டங்கள், திட்டங்கள் தோல்வி என்று சொல்லக்கூடிய சிக்கல் சிரமங்களிலிருந்து விடுதலை பெற்று வாழ்வதற்கு இந்த வாரத்திலே ஏராளமான செய்திகள் உண்டு. செய்து பாருங்கள். மகரம் ராசி நேயர்களே, இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப உல்லாசமாக வாழ்க்கையை துவக்குகிற வாரமாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆனந்தமாக இருப்பாங்க. மனசுக்குள்ள இருந்த கவலைகள், கஷ்டங்கள் எல்லாம் வெளியில் போயிடும். நீங்கள் ஏதோ ஒரு உற்சாகத்தில் சொர்க்கத்தில் வாழ்ந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு வரும். உற்ற துணையோடு மிக உல்லாசமாக வாழுகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். காதல் லௌகியங்கள் மிக சிறப்பாக இருக்கிறத பார்க்கலாம். ஏழாம் பாவாதிபதி ராசியில வந்து அமர்ந்திருக்கிறார். தேய்பிறையாக இருந்தாலும் கொஞ்சம் செலவு பண்ணியாவது சினிமாவுக்கு போய் அந்த தேட்டருக்கு போயிடலாம், இங்கே போயிடலாம் இப்படிங்கிற எண்ணங்களோடு மனதையும் உடலையும் வளப்படுத்திக் கொள்வதற்கு தேவைப்படுகிற விஷயங்கள்லாம் கிடைக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஜிம்மில் போய் பணம் கட்டுவாங்க, உடற்பயிற்சிக்கு கிளம்புவாங்க. உற்சாகமாக உடம்பை சீர்படுத்துகிறங்கிற எண்ணங்களுக்கு இந்த வாரத்தில் சில திட்டங்கள் எல்லாம் சில பேர்களுக்கு வரும். அதே போல் வாரத்தின் மையப்பகுதியில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் கோச்சிக்கிறது, தேவையில்லாமல் கோவப்படுறது, யாரையாவது தப்பு கணக்கு போடுறது, இவர் இப்படித்தான் இருப்பாருன்னு தம்பட்டம் அடிச்சுக்கிறது, இதெல்லாம் செய்கிறத விட்டுட்டு உங்கள் பொழப்பை மட்டும் பாருங்கள். சந்திரன் ராகு இருவரும் இணைந்து இருக்கிறதுனாலையும் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால யாரை பற்றியும் திட்டமிடுதல் என்பது இந்த வாரத்தில் வச்சுக்க வேண்டாம். கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்கள் வாட்டில் உங்கள் வேலையை பார்க்கணும். மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறார். கண்டிப்பாக முயற்சிகள் வெற்றி பெறும். எங்கே போனாலும் உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் வழங்கப்படும். யாரும் உங்களை ஓரங்கட்டி தூரங்கட்டி எல்லாம் அனுப்ப மாட்டாங்க. நீங்கள் இன்வால்வ்டாக உள்ளே போனீங்கன்னா அந்தந்த களங்களில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக இளம் பிள்ளைகள், பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு உற்சாகமான மனநிலைகளோடு பாடப்புத்தகத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய பரீட்சை எழுதணும், புதிய இடங்களுக்கு போகணும், புது கல்லூரிக்கு போகணும், இப்படிப்பட்ட நிலைகளில் வாழக்கூடியவர்களுக்கு கூட கண்டிப்பாக அந்தந்த இடங்களிலே ஒரு மகிழ்ச்சி கொண்டாட்டத்தோடு ஒரு நல்ல பாதையை தேர்ந்தெடுத்து போகிறோம் நம்பிக்கையோடு வாழுகிற வாய்ப்பெல்லாம் இந்த வாரத்து செய்திகளில் தெரிய வரும். இதே மகரத்தில் பிறந்தவர்களுக்கு தேய்பிறை சந்திரன் நான்காம் இடத்துல போய் தான் இந்த வாரம் முடியுது. அப்ப நான்காம் இடம் என்பது கௌரவம், சுகம், அந்தஸ்து, பெற்ற தாயின் உடல்நிலைகள், இவைகளிலும் சற்று கவனம் எடுத்துக்கொள்ளணும். இந்த சிடுமூஞ்சித்தனமாக பேசுறது, யாரையாவது போய் எதையாவது சொல்லி கோவப்படுத்துறது, இப்படிங்கிறதுக்கு உண்டான அனுகூலங்கள் இந்த வாரத்தில் உண்டு. இதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்து விட்டால் சிறப்பாக இருக்கும்.
கும்பம் ராசி நேயர்களே, இந்த கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்து செய்திகள் பார்த்தா கொஞ்சம் மனக்கவலை, மனக்குழப்பங்கள், எடுத்தோம் கவுத்தோங்கிற மாதிரி எதையாவது செஞ்சு முடிச்சுட்டு வருத்தப்படுறது, யாருன்னு தெரியாதவங்க கிட்ட பேசி கெட்ட பேர் வாங்குறது, இல்லை கமிட்மெண்ட் கொடுத்து செய்ய முடியாமல் கெட்ட பேர் வாங்குறது, 24 மணி நேரத்தில் இவ்வளோதான் வேலை நடக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்காம எங்கேயாவது போய் அகலக்கால் வச்சு மாட்டிக்கிறது, முடியாத காரியத்தை முடியும்னு சொல்லி சிக்கலுக்கு போகிறது, இப்படி நீங்களே உங்களை இம்சைக்கு உள்ளாக்கி கொள்ளக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகளெல்லாம் இந்த வாரத்தின் மையப்பகுதிகளில் 2 நாட்களில் நடப்பதற்கு சாத்தியங்கள் உண்டு. இதை புரிந்து கொண்டு அதை எப்படி தவிர்க்கலாம், எப்படி வெளியில போகணும் அப்படிங்கிறத நீங்க ஒரு பக்கத்துல கவனமாக இருக்கணும். இதுல 2ஆம் இடத்துல சனி இருக்கிறார். இந்த சனி 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால பெரிய துன்பம் இல்லை. ஏன்னு கேட்டால் உங்க ராசிநாதனே சனி பகவான். அவர் 2ஆம் இடத்தில் இருப்பது என்பது கண்டிப்பாக குடும்ப நிலைகளிலே, கணவன் மனைவி குடும்ப உறவுகளிலே, தனபாக்கியத்துல பெரிய வறுமை, துன்பம், துக்கம், துயரம், தரித்திரங்கள் இப்படி வருகின்ற சந்தர்ப்பங்கள் எல்லாம் வரவே வராது, பயப்பட வேண்டாம். 3ஆம் இடத்துல போய் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். முயற்சிகள் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். பாடுபடுங்கள், கஷ்டப்படுங்கள், நேர காலம் பார்க்காம வேலை செய்யுங்க. ஆனா கமிட் ஆகாதீங்க, வாக்குறுதி கொடுக்காதீங்க. கௌரவம், சுகம், புகழ் என்று சொல்லக்கூடியது பரிபூரணமா உங்களுக்கு வரும். அதை நீங்க கெடுத்துக்க கூடாது. பிள்ளைகளின் மூலமாக ஏராளமான நன்மைகளை பெற்றுக் கொள்ளுகின்ற வாய்ப்புகள் உண்டு. அவர்கள் அவங்க வாட்டில் அவங்க வேலையை பார்ப்பாங்க, நீங்க வாட்டில் உங்க வேலையை பாருங்க. இந்த கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் நான் பிள்ளைகளை பற்றி சொல்றதுக்கு காரணம், ராசிக்கு 5ஆம் இடத்துல போய் குரு அமர்ந்திருக்கிறார். குரு பகவானே புத்தரசந்தான விருத்திக்கு சம்பந்தப்பட்ட கிரகம். அவர் புதன் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதுவும் குறிப்பாக புதன் என்றால் கல்விச்சாலை, படிக்கின்ற பிள்ளைகள். அப்ப படிக்கிற பிள்ளைங்களை அவங்க வாட்டில் படிக்கணும்னு விடணுமே தவிர அதில் போய் நீங்கள் போய் தலையை போட்டு அவங்கள டென்ஷன் பண்ண வேண்டாம். எதிரிகளால், நோய்களால், கடன்களால் மிகப்பெரிய சட்ட வழக்கு துன்பங்கள் உங்களை எந்த அளவிற்கும் பெரிய துன்பத்தை கொடுத்து விடாது. கணவன் மனைவி குடும்ப உறவுகள் மிகச் சிறப்பாகவே உங்களுக்கு கண்டிப்பாக சென்று கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல்நிலைகள், ஆரோக்கியத்தில் பெரிய தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. உறுதியாக நீங்கள் செய்த காரியங்கள் ஜெயிக்கும் என்று நினைத்தால் நீங்கள் பாடுபடுறீங்க, ஜெயிச்சே தீரும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அபரிமிதமான லாபங்கள். ஒரு பக்கத்தில் பார்த்தா ஜாலியாக கொஞ்சம் செலவு பண்ணக்கூடிய செலவுகளும் வரத்தான் செய்யும். ஆக ஒரு பக்கம் வரவிருக்கு, ஒரு பக்கம் செலவு இருக்கு, ஒன்றும் பயப்பட தேவையில்லை. மீனம் ராசினியர்களே, உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் 11ஆம் இடத்திலே சந்திரன் வந்து வீற்றிருப்பார். 5ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் தேய்பிறை சந்திரனாகி 11க்கு வருகிற போது திட்டமிடுதலிலே மிக நிதானம் வேணும். இது போட்டால் இதில் வருமா? இந்த ஷேர் மார்க்கெட்டில் காசு போடுறவங்க, பணத்தை வச்சு பணம் சம்பாதிக்கிறவங்க, தப்பு தப்பாக நீங்கள் பிளான் பண்ணிடுவீங்க, தப்பானதில் போய் இன்வெஸ்ட் பண்ணிடுவீங்க. இந்த வாரத்தை பொறுத்தளவு பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணாதீங்க. யாரையாவது பெருசாக நம்பி இது நடந்தே தீருங்கிற முரட்டுத்தனத்தில் இப்படியெல்லாம் நீங்கள் எதையுமே செய்து முடிக்கக்கூடாது. காரணம், நிறைய பணத்தை கொடுக்கக்கூடிய லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் ஒரு எதிர்த்த செயல் இருக்குது. எப்படி எடுத்துக்கணும்னா, உங்களுக்கு தேய்பிறை சந்திரன் லாபத்தை கொடுக்கறதுல அளவு தான். நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுக்கான அளவு தான் கிடைக்கும். பெரிய லாபங்கள் இருக்க வாய்ப்புகள் இல்லை. இல்லை சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கூட இதுவரை இருந்தது போல இப்போ வியாபாரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி மன வருத்தங்கள் கொஞ்சம் வரும். இருந்தாலும் தொடரலாம். இல்லை 12ஆம் இடத்துல சந்திரன் வருகிற போது நேரத்துக்கு சாப்பிட்றது, நிம்மதியை தூங்குறது, இப்படிப்பட்ட இன்வால்மெண்ட் எல்லாம் நிறைய வரும். சில குழந்தைகள் சில நேரங்களில் சோம்பேறியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேர்களுக்கு ஸ்கின் அலர்ஜி, கையில் காலில் ஏதாவது காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் சில நேரங்களில் வரும். அதுவும் ஆண் பிள்ளைகளாக இருந்து வண்டி வாகனங்கள் ஓட்டினீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ராத்திரியில் தனியாக ரொம்ப தூரம் வண்டி ஓட்டிட்டு போகிறத கொஞ்சம் தவிர்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். இதில் 4ஆம் இடத்துல ராசிநாதன் வந்து 10ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். உறுதியாக செய்தொழில் முன்னேற்றம் ஒரு பக்கத்தில் உண்டு. இதற்காக ரொம்ப பிரயத்தனப்படுற மாதிரி தெரியும். உழைச்சாதான் வரும் அப்படிங்கிறதான் உண்மை. அதுலேயும் நீங்கள் கொஞ்சம் அதிக உழைப்பை போட வேண்டியது இருக்கும். தனகுடும்ப வாக்குஸ்தானத்தில் போய் சந்திரன் இந்த வாரத்தை முடித்து கொள்ளுகின்றார். கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதார அபிவிருத்திகள் ஒரு பக்கம், குடும்பத்தில் கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் முன்னேற்றங்கள், ஒரு நோயற்ற வாழ்க்கை, இளம் பிள்ளைகளுக்கு கல்வியிலே முன்னேற்றங்கள், இப்படிப்பட்ட குடும்பத்திற்கு கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவு பெரிய குறைகள் இல்லை என்றாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வண்டி வாகனங்கள்ல. இதே மாதிரி கௌரவம், சுகம், புகழ் என்று சொல்லக்கூடிய இடத்துல எல்லாரும் பாராட்டுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. நீங்கள் டென்ஷன் ஆகாமல் இருக்கணும். பிள்ளைங்க விஷயத்துல ரொம்ப போட்டு மல்லு கட்டாதீங்க. 5ஆம் பாவாதிபதி தான் அந்த சந்திரன் உங்க ராசிக்கு பக்கத்திலே உழவி கொண்டிருக்கிறார். அதனால் நீங்கள் பிள்ளைகளை போய் அதை பண்ணல இதை பண்ணலைங்கிற மாதிரி ரொம்ப போய் ஊர்ஜிதமாக அவங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்துக்கோங்க. எதிரிகளை உருவாக்காமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும். எதிரிகள், நோய்கள், கடன்கள், சட்டம், வழக்கு, துன்பம் இப்படிங்கிற பெரிய துன்பங்கள் எல்லாம் ஒன்றும் வந்துட போறதில்லை. கணவன் மனைவி குடும்ப உறவுகள் இந்த வாரத்தில் எந்த சிக்கலும் இல்லாமல் நல்லபடியாக போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியும். ஆக எப்படி பார்த்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவு கண்டிப்பாக சமாளித்து கொள்ளக்கூடிய அளவுக்கு துன்பங்கள் குறைவாக இருக்கக்கூடிய வாரம்ங்கிறதான் உண்மை. நேயர்களே, இதே போல மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.